ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம வந்து ஒரு அங்கன்வாடிக்கு வந்து ஒரு ஃபேன் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல்ல விரும்பாத ஒரு நல்ல உள்ள வந்து அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை என்னோடய அக்கௌண்ட்டுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ நானும் அவங்க கொடுத்த அமௌண்ட்டை வச்சுட்டு அந்த அங்கன்வாடிக்கு ஃபேன் வாங்கினேன். ஃபேன் எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாமரைக்குளத்தில் இருக்கிற ஜெய் ஆட்ஸ் அண்ட் என்டர்பிரைசஸுக்கு போயிருந்தேன். அங்கே ஆல்ரெடி ஓனர்கிட்ட பேசியிருந்தேன், இப்படி ஃபேன் வாங்க வர்றேன், கொஞ்சம் கன்செஷன் பண்ணி கொடுங்க, ஆல்ரெடி இது ஒரு ஸ்பான்சருக்காக வாங்குகிற ஃபேன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் நல்ல ரீசனபிளான ரேட்டில் எனக்காக கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி கொடுத்து நல்ல பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான காம்ப்டன் க்ரூ ஃபேன் ஒன்று எடுத்து காட்டினாங்க. ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஃபேனை வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து பில்லிங் செக்ஷனுக்காக நம்ம மெயின் ஆஃபீஸுக்காக வந்திருந்தோம். அங்கே மெயின் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லான வீட்டுக்கு தேவையான டிவி, அப்புறம் washing machine, single door double door fridge, அப்புறம் சேரு, கட்டிலு, அயன் பாக்ஸு, அப்புறம் வந்து நான் வாங்கின ஃபேன்ஸ் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான டெய்லி அத்தியாவசிய பொருளான எக்கச்சக்கமான பொருள் வந்து நம்ம ஜே ஆட்ஸ் அண்ட் என்டர்பிரைசஸில் இருந்துச்சு. நான் கேட்டதுக்காக எனக்கு ரொம்பவே அமௌண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஜெய் ஆட்ஸ் அண்ட் என்டர்பிரைசஸை நீங்களும் போய் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். ஸோ ஃபேன் வாங்கினதுக்கான பில்லையும் நம்மளை நம்பி பணம் தந்த அவங்களுக்காக, அவங்க கேட்கல, இருந்தாலும் நான் என்னோட ஒரு மன திருப்திக்காண்டி அவங்களுக்கு அனுப்பி கொடுத்தேன். ஃபேனை வாங்கினதும் அங்கன்வாடி டீச்சர்கிட்ட அக்கா ஃபேனை கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன். அவங்களும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கையில் கொடுத்தேன். ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கொடுத்துட்டு இது நான் பண்ணலை, அந்த பேர் சொல்ல விரும்பாத நபர் தந்தாங்க, ஸோ எல்லா புகழும் அவருக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு அந்த ஃபேனை மாற்றுறதுக்கு ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த எலக்ட்ரிஷியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா Bell electronics owner mister Bell அவங்க தான் வந்திருந்தாங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டீச்சரோட கிளாஸ்மேட்டாக. ஸோ அவங்க தான் இந்த ஃபேனை வந்து நமக்கு வந்து மாட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான ஒன்றிப்பு வேலை தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸ்க்ரூ நட்ஸ் எல்லாத்தையுமே கலத்தி அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், ஃபேன் நல்ல ஃபேன் தானே அப்படின்ட்டு. அவங்களும் அதுக்கு ஆமாம் நல்ல பிராண்டட் கம்பெனி தான் வாங்கியிருக்கீங்க, சூப்பர் ஃபேன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த எலக்ட்ரிஷியன் தனியாக வந்திருந்தனால ஃபேன் மாட்டுறது ஃபுல்லாக வரைக்கும் அவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணி ஃபேனெல்லாம் தூக்கி கொடுத்து எடுத்து ஒரு வழியாக நாங்கள் நல்லபடியாக மாட்டி கொடுத்துட்டு வந்தோம். ஸோ இந்த அங்கன்வாடிக்கு ஒரு ஃபேன் தேவை அப்படின்ட்டு நான் அந்த வீடியோ போட்ட அந்த ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் அந்த ஸ்பான்சர் பண்ண நபர் எனக்கு வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டார். பாவம் அங்கே படிக்க வர்ற குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு காசு அனுப்பி கொடுத்து நீங்கள் உடனே ஃபேனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அன்பு கட்டளையிட்டாங்க. உண்மையிலேயே இந்த நேரத்தில் நான் அவங்கள நினச்சி உண்மையிலேயே ரொம்பவே நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். நான் மட்டும் இல்லை, அந்த டீச்சர்ஸுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டு அவங்க அவங்க யார் யாருன்னு கேட்டாங்க. நான் வந்து அதை வந்து அன்பாக வந்து வேண்டாம், அவங்க அவங்க பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கேட்காதுங்கக்கா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ ஃபேன் மாட்டி முடித்ததும் அவங்களும் அந்த ஸ்பான்சர், அதாவது அந்த அன்பளிப்பு உபயம் பண்ண அந்த நபருக்கு நன்றி சொன்னாங்க.
பிள்ளைங்க வெயில் காலத்தில் ரொம்ப வெக்கையில் அவதிப்பட்டாங்க. அந்த டைமில் நாங்கள் நம்ம அண்ணாக்கிட்ட சொல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணக்கு யாராவது இருக்காங்களான்னு கேட்டு பார்த்தோம். அதில் யாரோ ஒருத்தங்க எங்களுக்கு பேர் தெரியாது, இருந்தாலும் ஃபேன் வாங்கி தந்தீங்க, மிக்க நன்றி. இதை மாட்டி தந்த பெல் எலக்ட்ரிஷியன் பெல் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
ஸோ ஃபைனலி அங்கன்வாடி சீலிங்கில் தனியாக சுற்றிக்கிட்டு இருந்த ஃபேனுக்கு ஜோடியாக ஒரு ஃபேன் வாங்கி மாட்டி வெயிலின் தாக்கத்தில் அவதிப்படுற அந்த குழந்தைகளுக்கு சற்று இதமாக காற்று கிடைக்கிற ஏற்பாடு செய்த அந்த நல்லுள்ளத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.